அவிச்ச முட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த அவிச்ச முட்டையை வச்சு சூப்பர் ரெசிபி, அருமையான ரெசிபி செய்யலாங்க. அந்த ரெசிபி சப்பாத்தி, பரோட்டா, தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சூப்பரான ரெசிபி செய்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி செய்யலாம். Welcome to my channel. இன்றைக்கி முட்டை கீமா தாங்க செய்ய போகிறேன். அந்த முட்டை கீமா செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வுமே ஆன் பண்ணிவிடுவோம். இந்த தண்ணியில் 4 முட்டை எடுத்துருக்கேங்க. அந்த முட்டையை ஒன்று ஒன்றா உடையாமல் பதமாக அந்த தண்ணிக்குள்ளே சேர்த்து தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வச்சாச்சுங்க. இதுக்கு வந்து தண்ணி முழுகிற அளவுக்கு வச்சுருக்கோம். இப்போ ஒரு பிளேட் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். நார்மலாக வேகிறத விடவே இன்னும் நல்லாவே வேகணுங்க இந்த முட்டை கீமாவுக்கு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி முட்டையை வந்து ஆற வச்சுருவோம். ஆற வச்சு உரிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த முட்டை கீமா செய்கிறதுக்கு ரொம்ப குயிக்கான டைமில் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இந்த முட்டை வந்து நான் உரித்து எடுத்திருக்கேன். முட்டை உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு தான் வேகும்போது எண்ணெய் சேர்த்துதுங்க. அதனால் முட்டை உரிக்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த முட்டையை ஒரு சீவலில் வச்சு நல்லா பொடியை சீவிக்கலாம். பொறுமையாக சீவுங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக சீவுனிங்கன்னா உடஞ்சிடும். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ முட்டையை வந்து நல்லா சீவி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு நாஸ்டிக் தவா தாங்க வைக்கிறேன். இப்போ தவா வந்து காஞ்சிடுச்சிங்க. இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் நிறையா சேர்த்திங்கன்னா தான் இந்த முட்டை கீமா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் சேர்த்து வெடிக்க விட்டுடலாம். பொடியை நறுக்கிய 1 கப்பு வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டு நிறம் வர வரைக்கும் நல்லாவே கை விடாமல் கிண்டிக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது இப்போ சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ வந்து ஒரு 2 தக்காளி, பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதுக்கு கூட வந்து நான் காஷ்மீர் மிளகா 2 சேர்க்க போகிறேங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ தனி மிளகா பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன். இது கூட மல்லிப்பொடி ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு. இப்போ இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மசாலா வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தக்காளியை வந்து இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் வதக்குங்க. அந்த மிக்சி ஜார் கொஞ்சம் கழுவிட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடுங்க, கொதிக்கட்டும். இந்த தக்காளி வந்து பச்சை வாசம் போகட்டுங்க. இப்போ வந்து கறி மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூனும் உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தாங்க, கறி மசாலா சேர்க்குறது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வந்து இந்த முட்டை திருவி வச்ச முட்டையை இதோட சேர்த்து கிளறி விட்டுடலாம்.
இப்போ வந்து இந்த முட்டை வந்து திருவின முட்டையும் இந்த கிரேவியும் நல்லா ஒன்றா மிக்சிங் ஆகணும். அந்த அளவுக்கு பதமாக கிண்டி விடுங்க. அடுப்பை வந்து லோவில் வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சு செய்யுங்க. இந்த முட்டை கீமா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வருங்க. இந்த மாதிரி முட்டை கீமாவை நீங்களுமே ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முட்டை கீமா ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையை தூவி அதுவும் ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. என்னங்க பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்கா? இந்த முட்டை கீமா அப்படி தாங்க இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. இந்த ரெசிபியை ஒரு முறை உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டை கீமா வந்து சப்பாத்தி, தோசை, பரோட்டா, பூரி, இடியாப்பம் இதுக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இனி உங்கள் வீட்டில் அவிச்ச முட்டை இருந்தால் இந்த மாதிரி ரெசிபியை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற டேஸ்டான ரெசிபி அடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்குங்க. Bye bye.